வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். நாம் கோயிலுக்கு போனாலோ, இல்லை ஒரு மந்திரம் சபிச்சாலோ, இல்லை ஒரு கடவுளை வழிபட்டு சுற்றி வரும்போதோ எந்த நம்பர் உபயோகப்படுத்துவாங்கன்னா 108. ஆன்மீகத்துலேயும் 108 அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது எதனால், எதை வச்சு சொல்கிறாங்க, அந்த நம்பரோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்மளை படைத்த கடவுளுக்கும் கடவுள் படைத்த படைப்புக்கும் உள்ள தொடர்பை விளக்குற எண்ணா இந்த 108 இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம பிரார்த்தனை, வேண்டுதல் அப்படின்னு நம்ம அன்றாடம் நம்ம அந்த 108 அப்படிங்கிற நம்பரை பெரும்பாலும் உபயோகப்படுத்துகிறோம். அதுக்கு என்னென்ன இடத்துல உபயோகப்படுத்துகிறோன்னு பார்த்தோம்னா, வேதத்தில் 108 உபநிடதங்கள் உள்ளது. பஞ்சபூத தலங்கள் 5 தலங்கள், அறுபடை வீடுகள் 6 வீடுகள் இருக்கிற மாதிரி வைணவ சமயத்துக்கான திவ்ய தேசங்களோட எண்ணிக்கை 108. நம்ம பிரபஞ்சத்தில் இந்த நம்ம பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் சந்திரனோட விட்டத்தை மாதிரி 108 மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம் சூரியனோட விட்டத்தை மாதிரி 108 மடங்கு இருக்குது. நடராஜரோட கரணங்கள் 108, தாளங்கள் 108, அவருக்கான அர்ச்சனையில் நாமங்கள் 108. சூரியனோட விட்டம் பூமியினோட விட்டத்தை மாதிரி 108 மடங்கு அதிகம், பெரியது. முக்திநாத் அந்த திருத்தலத்தில் இருக்க நீரூற்றுகளோட எண்ணிக்கை 108. உத்தரகாண்டில் உள்ள ஜோகேஸ்வரர் சிவன் கோயிலில் 108 சிவன் சன்னதிகள் இருக்குது. மனித மனதில் தோன்றும் ஆசைகளும் 108 விதமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. உடலில் பல்வேறு பாகங்களிலிருந்து 108 சக்தி நாடிகள் இருதயஸ்தானத்தில் குவிவதாக தந்திர சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல் அரச மரத்தையும் இல்லை பல தெய்வங்களையும் நம்ம வலம் வருவது 108 முறை வலம் வரதா வரோம். சில சம்பிரதாயங்கள் படி 108 முறை வலம் வரும். இந்த 108க்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்குது.